டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramji. இன்று நாம் எந்த பதிவை பார்க்க போகிறோம்? செவ்வாய் வக்ரம் பெறுகிறார். செவ்வாய் வக்கரத்தை பத்தி பேச போறோம். செவ்வாய் எங்க வக்கரம் பெறுகிறார்? மிதுன ராசியில் வக்கரம் பெறுகிறார். மிதுன ராசியில வக்கரம் பெறுகிறார். சோ இந்த வக்கரம் பெற்ற செவ்வாயினால எந்தெந்த கிரகங்கள் எல்லாம் எந்தெந்த ராசிகள் எல்லாம் பாதிக்கப்படுகிறது, என்னென்ன பலன்கள் என்பதை பார்த்து விடலாம். கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த வக்கரம் பெற்ற செவ்வாய் என்ன பலன்களை தருகிறார்? 12ஆம் வீட்டில் இருக்கிறார். 5 கூடிய யோகாதிபதி செவ்வாய். இந்த யோகாதிபதி செவ்வாய் வக்கரம் பெற்று 12ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது என்ன ஆகும்? சோ இந்த வக்கரம் பெற்ற செவ்வாய் என்ன தருகிறார் என்று பார்த்தால், உங்களுக்கு வந்து அவர் 5 கூடிய யோகாதிபதி. யோகாதிபதி வக்கரம் என்பதால் ஒரு சின்ன பிரச்சனைனா எதுலையுமே வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு பிடிப்பில்லாத நிலை, அல்லது வந்து இந்த வக்கரம் பெறுவதால் ஏற்படக்கூடிய ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள். எப்படி சொல்லலாம்னா ஒரு அதிர்ஷ்ட குறைவு அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்ட குறைவு எல்லாத்துலேயுமே வாழ்க்கையில அதிர்ஷ்டம் என்பது மிகவும் முக்கியம். ஸோ கடகராசிக்காரர்கள் இப்பதான் வந்து அஷ்டம சனிலாம் முடிஞ்சு இப்பதான் கொஞ்சம் ரிலீவ் ஆகி வந்திருக்கீங்க. ஸோ பணத்தட்டுப்பாடு, 5ங்கிறது என்னன்னா யோகம். அந்த யோகமே இல்லை, 12ல மறையுது அப்படிங்கும் போது தனப்பிராப்திங்கிறது இல்லாம போயிடும். தனப்பிராப்தினா பண வரவு என்பது இல்லாம போயிடும். இங்க நிறைய பேரோட நிலைமை இங்க அப்படிதான். பெரிய யூடியூப்ல கேமராமேனா இருப்பாரு, வேலை இருக்காது, வாங்கின கேமரா வச்சு என்ன செய்யுதுன்னு தெரியாது. அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டில் ஏதாவது குழந்தைங்களுக்கு பர்த்டே அல்லது ஏதாவது திருமண நாள்னா அவங்களுக்கு போய் ஃபோட்டோ எடுக்கிறது, அந்த மாதிரி. அட இப்போ நான் நல்லா இருக்கேனா, எடுக்கிறேன்டா எடுக்கிறேன்டா, இவன் தர்ற 2500 ரூபாய்க்கு ஃபோட்டோ ஷூட்டு, இந்த மாதிரிலாம். காரணம் என்னன்னா அந்த தனப்பிராப்தி இல்லாததுனால வரக்கூடிய விளைவுகள் இந்த ஏப்ரல் 10 வரைக்கும் இப்படிதான் இருக்கும். ஒரு பூனைகளுக்கெல்லாம் ஒரு சண்டை நடந்ததாம். பூனைகளுக்கெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குத்துச்சண்டை பூனைகளுக்கெல்லாம். இதுல ஒவ்வொரு பூனையும் வந்து தன்னுடைய பலத்தை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம். அதுல முதல்ல இந்திய பூனை, நைஜீரிய பூனை, இந்த மாதிரி எல்லா பூனையும் வந்து தன்னுடைய புஜ வலிமையெல்லாம் காட்டி சண்டைக்கு வருது. அதுல இந்த அமெரிக்க பூனை மட்டும் நல்லா குண்டா புஸ்கு புஸ்குன்னு இருக்கு, நல்லா குண்டா இருக்கு இந்த பூனை. அந்த பூனை என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனக்கு அதுக்கு ரொம்ப கர்வம், தான் ரொம்ப அழகா இருக்கும், தன்னை மிஞ்ச யாரும் இல்லை அப்படிங்கிற கர்வம். அப்போ அது அடிச்சு அடிச்சு ஃபைனல் ரவுண்டுக்கு வந்துருச்சு, இறுதி சுற்றுக்கு வந்துருச்சு. இறுதி சுற்றுல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. சோமாலியா நாட்டிலிருந்து, உங்களுக்கு தெரியும் சோமாலியானா ரொம்ப பஞ்சம் மிகுந்த நாடு, வறுமை மிகுந்த நாடு தான் சோமாலியா. உலகத்திலேயே ரொம்ப மோசமான, ரொம்ப மோசமான வறுமையிலே இருக்கிற வீடு, நிறைய பேர் பெக்கர்ஸ் எல்லாம் இருக்கிற ஊரு சோமாலியா. அந்த சோமாலியா நாட்டை சேர்ந்த பூனை வந்து கலந்து கொள்ள போகிறது. நாங்க இந்த அமெரிக்க பூனைக்கு ஒரே ஆச்சரியம், நம்ம என்ன லெவலில் இருக்கிறோம், எவ்வளோ பெரிய ஆள், சோமாலியாலேருந்து யாரோ ஒரு பெகர் கேட் வந்து நம்மளை அட்டாக் பண்ண போதா அப்படின்னு சொல்லி அந்த சோமாலியாலேருந்து எலும்பும் தோலுமா ஹைட்டாக ஒரு உருவம் வருது. அதான் பூனை வந்திருக்கு. வந்துட்டு ஒரே பஞ்சு தான் அடிச்ச அட்டியில் பூனை செத்து போச்சு. இது இந்த அமெரிக்க பூனை. எல்லாருக்கும் ஒரே கன்ஃபியூசன், என்னடா இது பார்க்கறதுக்கு ஒண்ணுமே இல்லாத மாதிரி இருக்கான், ஒரு அடி தான் அடிச்சான் பூனை செத்து போச்சு அப்படின்ட்டு எல்லாருமா வந்து அந்த சோமாலியா பூனையை அப்படி பார்க்குறாங்க. அதுல இந்த பூனைகளுக்கெல்லாம் ஒரு தலைவன் இருப்பான், அதாவது வயசான பூனை, அது மட்டும் இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கு. அதுக்கு ஒரு டவுட்டு. அது நேராக வந்து, அம்மா நீங்கள் யாரு, நீங்கள் என்ன மாதிரி பூனைங்க, நீங்கள் எந்த வெரைட்டியை சேர்ந்தவங்க, நீங்கள் எந்த மாதிரி பூனைன்னு சொல்லுங்களேன் அப்படின்னோடனே, உங்களை பார்த்தா பூனை மாதிரியே இல்லையே அப்படின்னோடனே அதுக்கு அந்த பூனை சொன்னிச்சா, நான் பூனையே இல்லையே, நான் எங்கள் ஊரில் புலியாக இருந்தேன், சாப்பிடாம சாப்பிடாம பூனை ஆயிட்டேன், 10,000 ரூபா காசு தரேனாங்க, அதுக்காக சண்டை போட வந்து. ஓ, உனக்கெல்லாம் ஒரு மனசாட்சி இருக்கா, இது பூனைங்க சண்டையா, புலி வந்து கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கேன். அந்த மாதிரி தான் இந்த 5 குடையவன் 12ஆம் வீட்டுக்கு போகும்போது நீங்க என்னமோ ஃப்ளைட்டு தான் வச்சிருக்கீங்க, Chennai to Madurai flight owner நீங்க, ஃப்ளைட்டுக்கு பேசஞ்சரே ஏறல, அப்ப ரெக்கையை மடக்கி போட்டு சேர் ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கீங்க. என்ன உங்க சேர் ஆட்டோ மட்டும் லென்த்தா இருக்கு, அது சேர் ஆட்டோ இல்லையா ஃப்ளைட்டியா, ஆள் சவாரி இல்லைன்னாங்க, சேர் ஆட்டோ ஓட்டி பழைக்கிறோம். அந்த மாதிரி இந்த 5 குடையன் 12ஆம் வீட்டில் மறையும் பொழுது பணமே இருக்காது. அப்ப நீங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இன்னைக்கு வர்ற பணத்தை இன்னைக்கு எடுத்து வச்சுக்கிட்டோம், நாளைக்கு 2 நாளைக்கு ஒரு 3-4 நாளைக்கு இன்னைக்கு சேர்த்து வச்சுக்கணும். அப்படிதான் நீங்க சம்பாதிக்கணும். இன்னைக்கு வந்துருச்சு பணம்னு செலவு பண்ணக்கூடாது. ஸோ அப்போ 5 கோடி 12ஆம் வீட்டிலும் பிள்ளைகளால் மன கஷ்டம், வாத்தியார் புள்ள மக்கு வைத்தியர் புள்ள சீக்கும்பாங்க. அந்த மாதிரி நம்ம பசங்க பார்த்து நீங்க பெரிய ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸா இருப்பீங்க, உங்க பையன் அப்பதான் முட்டை மார்க் வாங்கிடுவான். அப்போ அந்த மாதிரிலாம் உங்களை கூப்பிட்டு டீச்சர்லாம் அட்வைஸ் பண்ணுவாங்க. See you need to concentrate. ஆமாங்க கரெக்டுங்க, நான் படிக்கிறேங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு அட்வைஸ்லாம் நடக்கும். ஸோ சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ பணமே இருக்காது. இந்த அமெரிக்க கதை மாதிரி தான். உங்களை இங்கே எவ்வளோ பெரிய டான், ஆனால் உங்களை கூப்பிட்டு போய் இந்த மாதிரி வேலைலாம் பார்க்க விடுவாங்க. ஸோ அந்த மாதிரி விதி, பொருளாதார நிலை உங்களை இப்படி செய்யும். ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க, எமோஷன் ஆகாதீங்க, சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுங்க, அமைதி காத்தல் நலம். ஏப்ரல் 10 வரைக்கும் இப்படிதான் இருக்கும். ஏப்ரல் 10க்கு அப்புறம் தன்னால சரியாயிரும். உடனே சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாத்தையும் இப்படி குழப்பாதீங்க. இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிறது செவ்வாய் வக்கரத்தை பத்தி. செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிருவார். ஏப்ரல் 10க்கு அப்புறம் தன்னால சரியாயிரும். நான் ஃப்ரீயா விடுங்க. ஸோ செவ்வாய் வந்து உங்களுக்கு நற்பலன்களை தரப்போகிறார். ஆனால் ஏப்ரல் 10க்கு அப்புறம் அது வரைக்கும் கொஞ்சம் ஃபினான்ஸ் டைட் அப்படிங்கிறத மேனேஜ் பண்ணுங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற மகா சனீஸ்வர யாகத்தில் அனைவரும் பெருந்திரளாக வந்து கலந்து கொள்ள வேண்டும். உங்களால் முடிந்த கான்ட்ரிபியூஷன் என்ன பண்ணுமோ நீங்க கேட்டு இந்த சனீஸ்வர யாகத்துக்கு ஹெல்ப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.